ஸோ பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் ரெண்டு புதிய ரூல்ஸ் போடலாம் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் மஞ்சரி ஒரு டீமாக பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா கேமுக்கு அடுத்த கட்ட நகர்வு ஈஸியாக இருக்கும்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் மற்றும் முத்துக்குமாரோட டீல் கண்டினியூ தான் ஆயிட்டு இருக்கு. எப்பா பேச்சா பேசுனீங்க, எவ்வளோ பேச்சு பேசுனீங்க, நேற்று முத்து 3-4 இடத்துல ரிஜிஸ்டர் பண்ணீங்க. ஆனால் ஜாக்லின் அதே டீலில் தான் இருக்காங்க. ஸோ I மீன் நேற்று பேசலைன்னு நான் சொல்ல, பேசுனாங்க, ஆனால் அதே டீலில் தானே ஜாக்லின் ஸ்டாண்ட் பண்ணுறாங்கன்றத ஒரு பாயிண்ட் ஹைலைட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் சௌந்தர்யா அவனுக்கு புரியுதாமா புரியலையா, சௌந்தர்யாவோட ஒரு பேட்டர்னை ரிவீல் பண்ண போகிறேன். இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் லைக்கை போட்டு வீடியோ பார்க்க மாதிரி கேட்டுக்கிறேன். ஏன்னா பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஏன்னா லைக்கை போட மாட்டீங்க. ஓகே, லைக்கை போட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரே ஒரு கேள்வி கமெண்ட் செக்ஷனில் எனக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கு. என்னன்னா, groupism started by Muthukumaran and Rayan, ஏன் நீங்கள் வந்து தப்பாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. தெளிவாக சொல்கிறேன், குரூப்பிசம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது ராயன் அண்ட் முத்துக்குமரன் இல்லை. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா விஷால் மற்றும் ஜெஃப்ரி தான். இவங்க ரெண்டு பேர் மாற்றி உன்னை அட்டாக் பண்ணால் நான் வரேன், என்ன அட்டாக் பண்ணால் நீ வான்ற மாதிரி மொதல் நாளே நடந்திருக்கும். அந்த அது ராணவோட இன்சிடென்ட் எடுத்து பாருங்க மக்களே. ராணவோட இன்சிடென்ட்ல யார் யார் ராணவை ஹோல்டு பண்ணாங்க, அப்போ யார் டீமாக போய் செயல்பட்டாங்கன்னு கொஞ்சம் செக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அன்னைக்கே குரூப்பிசம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெண்டாவது நாள் தான் என்ன பண்ணிட்டாங்க, முத்துக்குமரன் டீல் பேசுவார். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது அவங்க. பிளேமை தூக்கி இங்கே போடாதீங்க. ஒரு பக்கம் பிங்க் டீமுக்கு நடந்தது அநியாயம்னு எடுத்துக்கிட்டாலும் பிளேமை தூக்கி இங்கே போடாதீங்க. எக்ஸாக்ட்லி ஸ்டார்ட் பண்ணதே அவங்க தான் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்க. கொஞ்சம் நீங்கள் போயிட்டு மொதல் நாள் எபிசோடு கூட வேணாம், ப்ரோமோ மட்டும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அப்போ யார் யாரெல்லாம் அட்டாக் பண்ணாங்க ராணவ அப்படின்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். அப்போ அது குரூப்பிசம் இருந்துச்சா இல்லையான்றது உங்களுக்கே புரியும். தெளிவான கிளாரிஃபிகேஷனா? ஓகே, ஃபர்ஸ்ட். ரெண்டாவது ராயன் மற்றும் ஜாக்லின் மற்றும் 3 பேர் டீல் போட்டு 3 பேர் பேசுறாங்க காலைல. யாரு? ரஞ்சித் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம முத்துக்குமார் கிட்ட ஒரு வாக்கு கொடுத்துட்டோம், வாக்கு கொடுத்தா அந்த டீலை நம்ம காப்பாற்றணும், அந்த டீல்லே ஸ்டாண்ட் பண்ணுவோன்ற மாதிரி அந்த டைனிங் டேபிள் பக்கத்தில் டிஸ்கஷன் நடக்குது. ஆனால் இன்னொரு ஆப்ஷனும் ரயான் யோசிச்சுன்றதை ஒத்துக்கிறான். நான் என்ன சொல்றேன்னா, மேபி நம்ம பிங்க் டீம் கிட்ட போட்டு நம்ம இது பண்ணியிருக்கலாம், ஆனால் வேணா, நம்ம வாக்கு கொடுத்தோம், வாக்கில் ஸ்டாண்ட் பண்ணுவோம். இப்போ என்ன டீல்னா 15 15 கல் எடுத்துக்கலாம். எப்படி நம்ம 15 எடுக்கிறோம், முத்துக்குமரன் டீம் 15 எடுத்துட்டு அந்த கல்லை டீல் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசுறாங்க. இன்னொரு பக்கம் சரி 15 15 கல் முத்து ஓகே சொல்றான், முத்து அந்த டீல் பேசுறான்னா அது பின்னாடி ஏதோ ஒரு சூட்சமம் இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யார் சொல்றது, ரஞ்சித் சொல்றாரு. ஒருவேளை அந்த பேஸ்மெண்ட்ல அந்த கல் அந்த குறிப்பிட்ட இடத்துல இருக்கிறது தான் கணக்கு போல, அப்ப நம்ம கல்லை அந்த ரவுண்டு போகும்போது தள்ளி விட்டுறணும், கல் அந்த இடத்துல இருக்க வைக்க கூடாது, தள்ளி விட்டுறணும், அப்பதான் கரெக்டான்ற மாதிரி அந்த ஒரு பாயிண்ட்டை ரஞ்சித் பிடிச்சிட்டார். இதே பாயிண்ட்டை தான் அங்கே வந்து மஞ்சரி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. இங்கே அதை கரெக்டாக அந்த ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி இதுதான் பிளான் எக்ஸிக்யூட் பண்ணுறோன்ற மாதிரி டீல் பேசிட்டாங்க. ஓகே, இந்த டீல் பேசிட்டு அக்ரி பண்ணிடலாம், முத்துக்கிட்ட பேசிடலாம், 15 15 கல்லுன்ற மாதிரி நிறைய நெகோசியேஷன் நடந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இதில் ஃபைனலாக இந்த மாதிரி டீலை முடிச்சிடலான்னு பேசிட்டாங்க. இன்னொரு பக்கம் ரயன்லாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே மஞ்சரிலாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. மஞ்சரி, முத்து, ஜாக்லின், சௌந்தர்யா உட்காந்துட்டு இருக்காங்க அந்த கார்டன் ஏரியாவில். அங்கே உட்காந்து பேசும்போது ரயன் சொல்கிறான், நேத்தோட கேமோட லூப் ஹோல் எங்கே தெரியுமா இருக்கு? சிம்பிள், நேற்று எல்லாருக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் நம்ம கேமை ஸ்டாப் பண்ணுறோம். கேமை ஸ்டாப் பண்ணால் அதே இடத்துல ஸ்டாப் பண்ணியிருக்கணும், எல்லாமே அப்படியே நடந்துருக்கணும், கல்லெல்லாம் அடுக்கக்கூடாது. ஆனால் அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க, கல்லெல்லாம் அடிக்கடி திரும்ப புதுசாக ஆரம்பிக்கிறதால நம்ம போடுற எஃபெக்ட்ஸும் வீணாக போகுது, அவங்க திரும்ப ரீபில்டு பண்ணிக்கிறாங்க. நம்ம ஃபிசிக்கலாக வந்து ஸோ இன்னும் கொஞ்சம் வந்து டைம் எடுத்து எக்ஸாஸ்ட் ஆனதை திரும்ப ரீகவர் பண்ணிட்டு வரும். ஆனால் அந்த கேம் அப்படியே ஸ்டாப் பண்ணுவோம், அந்த இடத்துல லேக் ஆகிட்டு பல பேருக்கு பெனிஃபிட் ஆக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றது நியாயமாக தான் இருந்துச்சு, கரெக்டு தானே? ஐ மீன் அவங்க ரெஸ்ட் எடுத்த ரெஸ்ட் எடுத்து அடக்கணும் போது அப்போ இது போட்டது என்ன அப்படின்ற மாதிரி இருக்குது. நேற்று அதை நம்ம பேசியிருக்கணும்னு மஞ்சரி கரெக்ட் பாயிண்ட் தான், கரெக்ட் பாயிண்ட் தான் அப்படின்னு. அதுக்கப்புறம் முத்துக்குமார் நேற்று எல்லோ டீம் பண்ண சம்பவங்கள்லாம் வச்சு செய் செய்ன்னு கலாச்சி செஞ்சு விட்டா போல, அதை பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஃபன்னாக இருந்துச்சு. ஓகே, இன்னொரு பக்கம் என்ன பண்றாரு முத்து இங்கே பேசிட்டு அந்த சைடு போயிட்டு யாருக்கிட்ட பேசினா ராணுவ கிட்ட. இருக்குதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா முழுக்க முழுக்க நெகட்டிவ் ஆயிட்டா, அவ என்ன பண்றதுன்னே தெரியாம முழுக்க முழுக்க வன்மம் மட்டுமே இருக்கிறது அப்படின்ற மாதிரி அன்ஷிதாவை பத்தி பேசுறாரு. ரெண்டாவது பவித்ரா வந்து குட் திங்கா குட் சோலா இருந்துட்டே இருந்த பவித்ரா இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த டாஸ்க்ல வெளியே வரன்ற பேர்ல மற்றவங்களை போய் கடிக்கிறா, இது பண்றா அது பண்றா, என்னையா சொல்றது இங்க, இந்த மாதிரி நிலைமையில இறங்கிட்டாலே அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் நடக்குது. அந்த இடத்துல மஞ்சரி வந்தவொடனே இன்னொரு ரூலை போடுறாங்க. என்ன ரூல்னா, இந்த ரூலை நம்ம இன்னைக்கு இம்ப்ளிமெண்டேஷன் பண்றோம்னா இப்போ கல் அடுக்கக்கூடாது, அவங்க மற்ற டீம் கல் அடுக்கிறதுக்கு நமக்கு இடையூறா இருக்குல்ல, அப்போ என்ன பண்ணலாம், கன்வேயர் பெல்ட் நம்ம போற டைம்ல கல் அடிக்கிறானுங்க, கோட்டை கட்டுறானுங்க, அந்த டைம்ல கட்டக்கூடாதுன்னு ரூலை போடுறோம். எப்படி ரூல் புக் படி கோட்டை ஐ மீன் கன்வேயர் பெல்ட்ல கல் எடுக்கும்போது நீங்க கல் அடுக்கக்கூடாது, அதுக்கப்புறம் எடுத்துன்னு வந்து வச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க அடுக்கணுன்ற மாதிரி டீல் பேசலான்ற மாதிரி ரூல் போடுறான். இதுதான் கேமுன்ற மாதிரி பாயிண்ட் பிடிக்கிறாங்க. பட் இந்த பாயிண்ட் பிடிச்சாங்கன்னா நேத்தே ஏன் சொல்லன்ற ஒரு கேள்விக்குறிகள் வரப்போது, அதை எப்படி டேக்கிள் பண்ண போறாங்க அப்படின்றது வெயிட் பண்ணி பார்க்கணும். இது குறிப்பிடத்தக்க விஷயம். இது ரெண்டு. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா வந்து எமோஷனலாக அழ ஆரம்பிச்சுறாங்க. ராயன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்லின்லாம் போய் கன்சோல் பண்ணுறாங்க. ஏன் அழுகுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேமில் அவங்களால பார்ட்டிசிபேட் பண்ண முடியலையா, ஸோ நான் மட்டும் தனியாக இருந்த மாதிரி இருக்குது, அந்த டீம் ஒழுங்காக கோஆப்ரேட் பண்ணல அப்படின்றது தான் சொல்லிக்கிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் இதில் சௌந்தர்யாவோட ஒரு பேட்டர்ன் நீங்கள் எடுத்து பார்க்கணும் மக்களே. சிம்பிளி ஜஸ்ட்டு ஒரு பேட்டர்ன் எடுத்து பாருங்க, வரிசையான பேட்டர்ன் எடுத்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வார வாரம் டாஸ்க் முடிஞ்சவொடனே இந்த அல்றதே ஒரு கண்டினியூஸ் சீக்வன்ஸாக இருக்குது. சௌந்தர்யா எந்தெந்த டாஸ்கில் அவுட் ஆகிறாங்களோ அந்த டாஸ்கில் ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்குதுன்னு அழுகுறாங்க. ஆனால் நான் என்ன கேட்குறேன், எல்லா வாட்டியும் இது நடக்குதுன்னு தெரிஞ்சா சௌந்தர்யா நீங்கள் என்ன பண்ணணும், இது நடக்குதுன்னு தெரிஞ்சால் அடுத்த வாட்டி பி கேர்ஃபுல்லாக இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு கேம் பிளே பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு இங்கே உட்காந்து அழுது ஒரு பிரயோஜனம் இல்லை. ஸோ அது தோக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், தோத்துட்டு பிறகு யோசிச்சு ஒரு ஃபால்ட் இல்லை. ஏன்னா இது கண்டினியூஸாக எல்லா வாரம் நடக்குது. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மட்டும் கிளியர் கட்டாக புரியும். அது ஒரு ஜஸ்ட் பேட்டர்ன் நான் உங்ககிட்ட உடைக்கிறேன் அப்படின்றது தான். இது ஒரு பக்கம் டிஸ்கஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க போயிட்டு ஆறுதல் பண்ணுறாங்க, நீங்கள் ஏன் அப்போ வந்து பண்ணுறீங்க இதெல்லாம் பண்ணுறீங்கன்ற மாதிரி ஜாக்லினையும் ஒரு பக்கம் ரயானையும் கேட்குறாங்க.
அப்போ வந்து சொல்கிறாங்க, நேற்று ஏன் எனக்கு மட்டும் இப்படி தோணுது, அருண் வந்து எனக்கு முழுசாக எஃபெக்ட் போட்டு கேம் விளாடல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அருணுக்கெல்லாம் அவ்வளோ பெருசாக அடிப்படவே இல்லை, அவனுக்கு சரியாயிடுச்சு, அவன் நந்துலாம் போகிறான், அது எப்படிங்க அவன் அது உண்மையாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, அவ்வளோ பெரிய அடிகள் மாதிரிலாம் எனக்கு புரியலன்னு. எனக்கு புரியலங்க, ஒருத்தருக்கு அடிபட்டுறதுன்னா அவ்வளோ பெரிய அடின்னு டிசைட் பண்ணுறது நீங்கள் யாரு? வலி அனுபவிக்கிறதுனா அடியா அடி இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்க இஷ்டத்துக்கு அது வந்து எதுவுமே அடி கிடையாது இன்வேலிடேட் பண்ணுறதுலாம் எப்படி? சௌந்தர்யா சிம்பிளி வந்து அடியே படலங்க, அவனுக்கு அவ்வளோ பெருசுலாம் அடி கிடையாதுன்ற மாதிரி சிம்பிளாக ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிடுறாங்க. பட் அடிப்பட்டவனுக்கு தானே தெரியும் வலியும் வேதனையும். அப்போ அருணை பற்றி இப்படி பேசினோடனே உடனே சொல்லிடுறாங்க ஜாக்லின், ஏ இப்பெல்லாம் பேசக்கூடாது, அவன் நடக்க முடியாமல் துடிச்சிட்டு இருந்தான் சௌந்தர்யா, இப்பெல்லாம் சொல்லாது, ரொம்ப ரொம்ப தப்பு, அவங்களுக்கு பெனிஃபிட் ஆஃப் the doubt வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். உடனே நேற்று பல பேருக்கு இங்கே அடி அங்கே அடி அங்கே அடி இங்கே அடின்றாங்க, அது எதுவுமே உண்மையாக நம்ப முடியல என்னால், என்ன பண்ணுறது நான்? அதான் சொல்கிறாங்க, பெனிஃபிட் ஆஃப் the doubt கொடுக்கணுங்க, கொடுக்காமலாம் இருக்கக்கூடாது. கரெக்ட், அந்த இன்சிடென்ட்ஸில் யோசிச்சு பார்த்து பெனிஃபிட் கொடுத்தே ஆகணும், இப்பெல்லாம் பேசாதீங்க சௌந்தர்யான்னு சொல்கிறாங்க. நான் தான் சொல்கிறேனே, டே பை டே சௌந்தர்யா அந்த வாரம் நிறைய எக்ஸ்போஸ் ஆகுறாங்க, அதில் மாற்று கருத்தில் நிறைய எக்ஸ்போஸ் நடக்குது. இதில் ஒரு எக்ஸ்போஸ், ஏன்னா அடுத்தவங்களோட வழியே உங்க வந்து அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சிம்பிளாக ஒரு லைனில் முடிச்சுட்டு போகிறதே ரொம்ப ரொம்ப தப்புன்னு நினைக்கிறேன். இதையும் வந்து சில பேர் வந்து கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல அவங்கள. அவங்க நேற்று முழுக்க முழுக்க நடந்த அடிகள் எல்லாமே ஃபேக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க மக்களே. ஓப்பனாக சொல்லலாம், நேற்று அடிப்பட்டது எல்லாமே ஃபேக் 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 அப்படின்றதாங்க. அதில் எனக்கு மாற்று கருத்து இருக்குது, I can't agree. ஒன்று, நீங்கள் அதை பற்றி பேசாமல் இருங்க. அடுத்த ஒன்று எஃபெக்டை சிம்பிளாக சொல்கிறதே எனக்கு பிடிக்கல சுத்தமாக. இது ஒரு கண்டிக்கத்தக்க விஷயமா நான் பார்க்குறேன். ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்ணுறாங்க, கேமில் விளையாட முடியாமல் போயிட்டாங்களா ரயன் கேட்குறாரு, ஒரு வேளை இன்னைக்கு நீ கேமில் வரா மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா, கேமில் விளையாடுற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதுன்னா கண்டிப்பாக நீ வந்து எல்லோ டீமுக்கு தான் விளையாடணும் போது அது ஏன் நீ சொல்கிற, ஏன் இண்டிவிஜுவல் ஒப்பீனியன் இண்டிவிஜுவல் முடிவு அதெல்லாம் நீ பேசாத, அதெல்லாம் நீ சொல்லாத அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் நடக்கும். அதுக்கப்புறம் நேற்று நடந்த பல விஷயங்கள், விஷால் ஏன் இப்படி பண்ணா, இவங்க ஏன் பண்ணா, அதில் குறிப்பாக விஷால் நல்லதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, ஏன் இவங்கெல்லாம் இப்படி கேம் விளையாடுறாங்கன்னு விஷால் அருண்லாம் அழுதாங்களா ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு கேட்கும்போது, அப்போ அவனுங்களும் தானே கேம் விளையாடானுங்க. போயிட்டு யாரு விஷால் தான் போயிட்டு முத்துவை லாக் பண்ணான், அருண் தான் போய் முத்துவை லாக் பண்ணான், இவங்கெல்லாமே லாக் பண்ணிட்டு அதையே அவங்க பண்ணணும் அப்படின்னும் போது அவங்களும் பண்ணிட்டு வந்து இது ஏன்டா அப்படி பண்றீங்கன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சுன்ற மாதிரி சௌந்தர்யா சொல்றேன். கரெக்டு தானே, அந்த பாயிண்ட் அக்ரி பண்றேன். எப்பா நீங்களே பார்ப்பீங்க, பண்ணிட்டு வெளியே வந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கு, அப்போ நீங்களும் பண்ணாமல் இருந்திருக்கணும்ல, பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னடா டே அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஓகே, இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் வந்து ஜாக்லினும் முத்துக்குமார் காலைல அந்த டீல் அக்ரி பண்றாங்க. ஸோ யார் யாரை நான் யாரை பிடிக்கணும் முத்து, யாரை மஞ்சரி பிடிப்பாங்கன்னு போது ரெண்டு பேருமே ஈக்குவல் வெயிட் தான், நீங்கள் மாற்றி மாற்றி பிடிச்சிங்கன்னு சொல்லிட்டு டீல் என்ன பேசுவார்னா, முத்து 15லேருந்து 20 கல் எடுக்கிறோம். ஸோ ஆக்சுவலாக 20 கல், ஓகே 15லேருந்து 20 எடுக்கலாம், 20 கல் ஃபைனல் பண்ணிக்கலாம், நீ 20 கல் எடு, நான் 20 கல் எடுக்கிறேன், ஃபைனலைஸ் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்றதான் பேஸ் பாயிண்ட்ன்ற மாதிரி முத்துக்குமரனும் ஜாக்லினும் டீல் போட்டு முடிச்சிட்டாங்க. இதுக்கு நடுவில் ஜாக் இவர் ராணவ வந்து சொல்றாரு, ஏ நீ வேற எதனா பேக்கப் பிளான் பண்றா, வேற எதனா பிளான் போட்டு இதெல்லாம் முடிச்சு விட்டுறலாம்டா, வேற எதனா பண்றான்ற.
இருடா, அவங்க முடிவுக்கு வரட்டும். இதான் நான் சொல்கிறேனே, அவங்க முடிவே சொல்லலை மக்களே. இவங்க முடிவே சொல்லாமல் அவங்க பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறது தான் எனக்கு தப்பாக தெரிஞ்சுது. அவங்க முடிவு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் முடிவு எடுத்திருந்தா பரவாயில்ல, முடிவே பண்ணாமல் பல இடத்துல ரிஜிஸ்டர் பண்ணுறீங்களே, what is this அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.